இது வந்து
இப்போ இது வந்து பருப்பு சட்டிங்களா?
ஆமாங்க.
யார் வேணாலும் வரலாம், தங்கலாம், கற்றுக்கலாம், போகலாம்.
கட்டிட்டு இது ஒரு இசைக்கருவி. இது வணக்கங்க. நம்ம இப்போ வந்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திருவெண்காடு அந்த கோயில் புதன் ஸ்தலம்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு அருகாமையில இங்க வந்து கிட்டு ஐயா மரபு ஒரு அறக்கட்டளை. அதுல வந்து இப்போ இது வந்து பட்டினத்தார் பயிலகன்னு இந்த இடம் சொல்றாங்க. இங்க வந்து மண்பானை செய்யறது, அதாவது கொய்யவர் தொழில்னு சொல்லுவாங்கல்ல, மண்பானை, சட்டி, அந்த அகல் விளக்கு, அந்த மண்ணுலேருந்து ஒரு பழைய நாகரிகங்கள்ல வந்து மண்பாண்டங்கள் சொல்லுவாங்க. ஒரு 10,000 வருடங்களா மனிதன் வந்து முதல்ல பயன்படுத்துறது இந்த மண்பானத்தை தான். அந்த மண்பாண்டத்தை வந்து இங்க வந்து செய்யறதுக்கும், அதுலேருந்து அடுத்த கட்டம் அந்த பானைகள்ல அந்த ஓவியம் அந்த மாதிரிலாம் வந்து பயிற்சிகள் இங்க தராங்க. இந்த பயிற்சி கூடத்துல இலவச பயிற்சி.
வயலில் போய் மண் எடுத்துகிட்டு வரணும் சார். முத நாள் களிமண் வயலில் மண் எடுத்துகிட்டு வருவோம்.
களிமண் களிமண். சரிங்கம்மா.
அதை மண்ணை வந்து கொண்டு வந்து ஊற வச்சு சலிக்க மண்ணுக்கு கொஞ்சம் மணல் சேர்த்து சலித்து பானை செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
சரிங்க. ஓ, சரிங்கம்மா. ம்.
பிணைஞ்சு கொண்டு வந்து மூணு நாள் சென்று அதை புளிச்ச பிற்பாடு தான் அது பானை செய்வோம்.
ஓஹோ.
அதை பானை செஞ்சதும் மறுநாள் அதை வந்து காய வச்சு தட்டுறது.
ம். சரிங்கம்மா. அதாவது இப்போ வந்து மண்ணை வந்து களிமண்ணை வந்து சலிச்சுட்டு அது கூட மணல் கலந்து பிசைஞ்சு பிசைஞ்சு வச்சிருவீங்க.
மணல். ஆ, ஆமாம் ஆமாம், அதுமாரி தான்.
அது இந்த மாதிரி. இது எத்தனை நாள் வச்சிருக்கலாமா? அதை வச்சிருக்குமா?
2 நாள் வரைக்கும் வச்சுருப்போம்.
இது வச்சிருக்குமா?
2 நாள் வரைக்கும் வச்சுருப்போம்.
இது வந்து இப்போ 2 நாளைக்கு இருக்கலாமாம்மா?
ஆ, அது ஒன்றும் ஆகாது, அப்படியே இருக்கும்.
2 நாளைக்கு மேலே ஆனால் என்ன ஆகுமா? ஆ. இது எத்தனை நாள் இந்த மண்ணை யூஸ் பண்ணலாம் நம்ம இந்த பானை செய்ய?
நாங்கள் எத்தனை நாளைக்கு வேணாலும் செய்யலாம்.
மண் ஒன்றும் புளிச்சிடாது அந்த மாதிரிலாம் கிடையாது.
புளிச்சிடாது, அப்படி இருக்காது.
ஓ, மண் புளிக்குதுன்னு சொல்றது எப்படி? அது
அது வந்து நல்லா நல்லா இருக்கும்.
புளிக்க புளிக்க நல்லதுதான். அப்போ நம்ம அந்த வீடு வீடு கட்டும்போது அந்த சேரை குழைய வச்சு புளிக்க வச்சு கட்டுறாங்களே அதே மாதிரி தான்.
பானை வழவழப்பாக வரும். ஆமாம்.
ஓ, புளிக்க வைக்கிறது நல்லது. ஓஹோ,
நான் பழைய மண்ணாக இருந்ததுனாக்கா நல்லா பானை செய்யறதுக்கு வழவழப்பாக இருக்கும்.
ஷைனிங்காக பானை வரும்.
ஆமாம்,
சரிங்கம்மா. அப்போ இது வந்து களிமண்ணும் கொஞ்சம் மணலும் கலந்துக்கிறது.
மணல் கலந்துக்கணும், திட்டமானது.
ஓஹோ, சரிங்கம்மா.
அதுக்கு போதுமான மணல் கலந்து நாங்கள் அதை செய்யணும்.
சரிங்க. அதை பிசைஞ்சு 3 நாள் புளிக்க வைப்பீங்க.
ஆமாம்.
சரிங்கம்மா. இது வந்து அந்த இது மோட்டாரில் சுற்றுற அந்த இது சக்கரம்.
மோட்டார் அதுக்கு முன்னாடி சக்கரம் வந்து
ஆமாம், வண்டி சக்கரம் அந்த மாதிரி வச்சுருந்தீங்க.
திருவணி போட்டு சுற்றுற சக்கரம்.
ஆமாம்.
இப்போ வந்து இப்பொழுது வந்து கரண்டில் ஓடுறது சக்கரம்.
சரிங்க
அதுதான் அங்கே எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கறதுக்கு, எல்லாத்துக்கும் பசங்கள்லாம் வந்து கற்றுக்கிறதுக்கு வராங்க.
சரிங்க. ம் ம்.
நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம்.
ஒசகு தூக்கணுமா?
அவ்வளோதான். அந்த பச்சை பட்டனை ஆக்கி.
ஆயத்து விட்டோம். ஓ, இதில் இந்த மண்ணை வச்சு நம்ம தேவைப்பட்ட ஷேப்பில் செஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்கம்மா. சரிங்க
அதை வந்து எது வேணாலும் சட்டி, பானை, குடம்.
சரிங்க. ஒரு அகல் ஒன்று செஞ்சு காமிக்கிறீங்களா?
ஆ
அவங்க செய்வாங்களா?
ஆ சரி.
அகல் செய்கிறாங்க.
ம் போதும்
ஆ ஆ
போதும் போதும்.
ஆ போதுங்க.
இந்தாங்க,
ஆ போதும், எடுத்துருங்கம்மா.
அடியெல்லாம்
ஓகே, நல்லதுங்கம்மா, அதை வச்சுருங்க.
அவசரம்.
ஐயா வந்து பூத்தொட்டி செஞ்சுருக்காங்க. இது வந்து இன்னைக்கு செஞ்ச பூத்தொட்டி, இன்னைக்கு செஞ்ச பூத்தொட்டி. இது செஞ்சுட்டு இந்த காதுகள்லாம் வந்து கையால் தான் வேலை செய்கிறாங்க. இது வந்து இப்போ 3 நாள் ஆகுது இந்த பூத்தொட்டி. இன்னும் வந்து சுடலை. இதில் அடியில் வந்து இந்த தண்ணி இறங்குறதுக்கு ஒரு ஓட்டை வச்சுருக்காங்க. இந்த அடியில் வந்து இப்போ அதை அடைக்கணும். இதை வந்து மேலே அதை அடைக்கணும். இந்த காதெல்லாம் வந்து கையால் தான் வேலை செய்கிறாங்க. இது வந்து சுட்டது. இது வந்து சுட்ட பூத்தொட்டி. அந்த ஓட்டை இருக்கு, சுட்டது. நமக்கு வந்து இந்த பூந்தொட்டி வந்திருக்கு. இந்த பூந்தொட்டி நமக்கு கிடைக்கணும்னா, இப்போ இது முழுசா இது கிடைக்கணும்னா அந்த ஈர மண்ணை வந்து வச்சு இந்த மாதிரி முதல்ல செஞ்சுக்கிறாங்க. இந்த சட்டி செஞ்சுக்கிறாங்க. இந்த சட்டி செஞ்சுட்டு அடியில் இன்னும் அடைக்காம இருக்காங்க. இதை வந்து அப்புறம் நாளைக்கு வந்து இன்னைக்கு வந்து நிழல்ல வளர்த்திடுறாங்க.
நாளைக்கு தான் அடைக்கணும்.
நாளைக்கு வந்து இந்த கட்டையால தட்டி தட்டி இதை மாதிரி உயரமாக்கிடுறாங்க. அப்புறம் வந்து உயரமாயிடுது. உயரமான பிறகு நாளைக்கு இது தட்டி முடிச்சுட்டு இந்த காது வேலை, இந்த காது வேலையை வந்து கையால தான் செய்யறாங்க. கையால தான் செய்யணும். திரும்பவும் நாளைக்கு இது ஃபினிஷ் ஆயிடும். நாளைக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் நிழல்ல வந்து ஒரு 3 நாளைக்கு வந்து வளர்த்துறாங்க. இதை மாதிரி இங்க அடுக்கி வளர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு நெருப்புல சுடுறாங்க. சுட்ட பிறகு இந்த மாதிரி நமக்கு கிடைக்குது. முழுமையா சுட்ட பிறகு தான் இந்த மாதிரி நமக்கு வந்து பூஞ்சட்டி கிடைக்குது. அப்ப அது ஒரு 10 நாள் இதுக்கு வந்து ஒரு எடுத்துக்குது முழுசா ஒரு பூந்தொட்டி முடியறதுக்கு. இது வந்து இந்த வானல்னு சொல்லுவாங்க, எண்ணெய் சட்டின்னு சொல்லுவாங்க, அதுதான் இது. இதுவும் அந்த பூந்தொட்டி மாதிரி தான். பச்சையா இருக்கும்போது அடியில அடைக்காம விட்டுறாங்க. ஒரு நாள் வளர்த்துட்டு அப்புறம் அடைச்சி அந்த கட்டையால தட்டி இந்த மாதிரி ஷேப் கொண்டாந்து அடுத்த நாள் தான் வந்து இந்த காதுலாம் வேலை செய்யறாங்க. 2 நாள் செஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் வந்து நிழல்ல வந்து வளர்த்துறாங்க. இந்த நிழல்லே வளர்த்துறாங்க. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் சுடுவாங்க. இதை வானல வந்து சுடுறது. இது எண்ணெய் சட்டின்னு சொல்றாங்க. நம்ம வறுக்கிறது, பொரிக்கிறது இதெல்லாம் வந்து இதுல செய்யலாம். நம்ம பொரியல் செய்யறது, அப்பளம் பொரிக்கிறது, வடை சுடுறது எல்லாமே இதுல செய்யலாம். எண்ணெய் சட்டி, வானலின்னு சொல்றது இது. இதுவும் அதே மாதிரி தான். ஒரு வாரம் 10 நாள் இது டைம் எடுத்துக்குது. அதே மெத்தட் தான், இந்த பூந்தொட்டி மெத்தட் தான். இது வந்து தண்ணி வைக்கிற
இது வந்து தண்ணி வைக்கிற ஜாடி,
சொல்லு.
சொல்லுங்க.
தண்ணி வைக்கிற ஜாடிங்க. இது வந்து அதே மாதிரி தான் செய்து மறுநாள் தட்டி தட்டி அது உருவான பிற்பாடு அது நிழல்ல 3 நாள் போட்டு காய வச்சு மறுபடியும் சூளையில் கொண்டு போய் வச்சு சுட்டு அதுக்கும் பிறகு தான் தண்ணி வைக்கிறதுக்கு ஜாடி ஆகும்.
நிழல்ல வளர்த்தி மூடி இருக்கு. இது ஜாடிக்கு மூடி.
ஆமாம்,
தண்ணி உப்பு வைக்கலாங்களா இதுல?
உப்புலாம்
எல்லாம் வைக்கலாம்.
உப்பு வைக்க முடியாது.
வைக்கலாம், உளுத்து போயிடும், உளுத்து போயிடும்.
தண்ணி தண்ணி ஓ, அப்போ அந்த பீங்கான்ல தான் வைப்பாங்க.
ஆமாம்,
ம்.
ஓஹோ, போதுமா? வேற என்ன போடலாம் உண்டியில?
இந்த சட்டி.
இப்போ இந்த சவுண்டு கேட்கணுமா? இப்போ இது வந்து பருப்பு சட்டிங்களா?
ஆமாங்க.
இப்போ இது வந்து பருப்பு சட்டிங்க. இந்த உள்ள வந்து இந்த மாதிரி இந்த டிசைன் எப்படி போடுறீங்க?
கொந்தல் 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 அதுக்கு அச்சு இருக்குது.
இதை எப்படி போடுறீங்க? நகத்தால இது கிள்ளி தான் இருக்கும். ஆ, ஓ,
அச்சியால் கொந்தல் போட்டு அதுக்கு பிறகுதான் சூளையில் வைக்கிறது.
இந்த சட்டி செஞ்சுட்டு பருப்பு கடையிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அச்சு மாதிரி இருக்கு. அதால இந்த இந்த அமைப்பு இந்த மாதிரி பள்ளம் பள்ளமா இதை ஏற்படுத்திடுறாங்க. அது இது வந்து பருப்பு கடையிறதுக்கு இது வந்து நமக்கு வந்து மத்து கூட உராய்வு ஏற்பட்டு பருப்பு வந்து மையம் நல்லா. இது வந்து இது எப்படி தட்டி பார்த்து வாங்கணுமா? தட்டி காமிங்கம்மா.
அப்படி தட்டி பார்த்தாக்கா நல்லா சத்தம் கேட்குது.
ஆ, நல்லா கணீர், நல்லா ஒரு வெங்கலம் சவுண்டு, பித்தளை சவுண்டு வருதுங்கம்மா. நல்லா இருக்கு.
அப்படிதான்.
ஆ
இதுவே வந்து 100 ரூபா, 50 ரூபா.
ஆ, ஓ,
சின்னதாக இருந்தால் 50 ரூபா, பெருசாக இருந்தால் 100 ரூபா.
அந்த உண்டியல் சொல்லுங்கம்மா.
உண்டியல் வந்து 30 ரூபா.
இது என்னங்க? ஆ ஆ,
இதுவும் அதே மாதிரி செய்து வாய் மூடி அடியில் ஒரு பொத்தல் ஒன்று விட்டு மேலே ஒரு பொத்தல் காசு போடுறதுக்கு.
ஓ, குழந்தைங்களுக்கு சேமிக்கிற பழக்கத்தை உண்டு பண்ண இது உண்டியல்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருந்தப்ப இந்த மாதிரி உண்டியல்லாம் வச்சிருந்தோம் அந்த காலத்துல.
உண்டியல். அந்த உண்டியலில் வந்து
இப்போ வந்து இப்போதான் எல்லாம் மொபைல்லே எல்லாம் பணம்லாம் வச்சுக்கிறாங்க. இது பழைய மரபு ரீதியான இது
இது வந்து குழந்தைகள் விளையாடுறதுக்கு செப்பு சாமான்னு சொல்கிறது.
சொப்பு சாமான்.
ஆமாம்.
குழந்தைங்க அந்த விளையாட்டு பொருள் சமைக்கிறதுக்கு அந்த மாதிரி சொப்பு சாமான்னு சொல்றது. அந்த இது குழந்தைங்க விளையாடுறது.
மண் பாத்திரம்.
மண் பாத்திரம்.
மண் பாத்திரத்தில் பிள்ளைங்கள்லாம் விளையாட. இது வந்து கப்பு.
ஆ, குழந்தைங்க விளையாட சொப்பு சாமான், கப்பு, சின்ன பானை மாதிரி எல்லாமே இருக்கு.
ஆமாம். மேலேயே இருக்குது Tea cup.
Ah ஆ, tea cup, tea cup இது.
Tea cup.
அதான் குழந்தைங்களாம் இதெல்லாம் வந்து பயன்படுத்தலாம், இதெல்லாம் விளையாடலாம், இங்கே வந்து செஞ்சும் கற்றுக்கலாம்.
இதெல்லாம் வந்து டீ கப்பு.
தமிழகத்திலேயே இந்த மாதிரி வந்து ஒரு முற்றிலும் வந்து நம்ம ஃப்ரீயாக இங்கே வந்து தங்கிக்கிட்டு இந்த மரபு பள்ளியில் நம்ம இந்த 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 மண்பாண்டங்கள் செய்யறத நம்ம கற்றுக்கலாம்.
இது வந்து டேபிள் மேலே பூச்செடி மேலே அழகுக்காக வைக்கிறது.
ஆமாம், அதாவது மனித நாகரிகம் தோன்றிய காலத்துல இருந்து இந்த மண்ணை சுட்டு தான் நம்ம வந்து பயன்படுத்தி இருந்திருக்கோம் நமக்கான பாத்திரங்களுக்கு. அதே மாதிரி ஓடு செய்யவும் மண்ணை சுட்டு தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி மேலே இருக்கிற தட்டோடு எல்லாமே கடைசியாக மூடும்போது இந்த சுட்ட மண்ணை வச்சு தான் நம்ம மூடிக்கிட்டு இருக்கோம். காலம் வந்து கொஞ்சம் மாறி இருக்கு, டெக்னாலஜி மாறி இருக்க வழியே அடிப்படை வந்து அந்த மண்ணை சுட்டு நம்ம மேலே மூடுறது தான் வந்து பழக்கமாக இருக்கு. இது வந்து காலப்போக்கில் இதுவும் சிதைவடைஞ்சு திரும்பவும் மண்ணாக மாறிடும். இது வந்து நமக்கு வந்து ஒரு சஸ்டைனபிள் திங் இது. அதாவது நம்ம வந்து சூழ்நிலையை வந்து அதிகமாக மாசுபடுத்தாத ஒரு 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 சிறப்பான விஷயம் இது இந்த மண் பாத்திரங்கள்.
உங்களுக்கு எத்தனை வேணுமோ எடுத்துக்கோங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு.
ம், சரிங்க. அவங்க அன்பா கொடுக்குறாங்க நமக்காக. ம், இருக்கட்டும்மா. இப்போ நம்ம வரும்போது வந்து அம்மா வந்து இதை வரைஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த கல்யாணத்துல மணவரையில வைக்கிற என்ன குடமா இது பேரு?
சாலங்குடம்.
சாலுங்குடம். இது மணவரையில வைக்கிறது ரெண்டு வைப்பாங்க அப்படிதானம்மா? ஆ ஆ, மூடி எல்லாமே
பானை, குடம், மூடி, கீழே வைக்க வேண்டிய பாதம்.
இதுக்கு.
ஆமாம்.
ஆமா, திருமணம் மாதிரி இது திருமணம்னு சொல்லுவாங்க, பிரிமனை.
திருமணத்துக்கு இது வந்து ஒரு திருஷ்டி மாரி, அதுக்காக இதை செய்யறது.
ஆமா,
எல்லாரும் செய்யறது தான் கல்யாணத்து அன்னைக்கு.
ஆமா, இந்த பானையில கொஞ்சம் வந்து மங்களகரமா இருக்கணுன்றதுக்காக வேலைப்பாடுகள்லாம் அம்மா வந்து வரைஞ்சிட்டு இருந்தாங்க, பெயிண்டிங்லாம்.
ஆமாம், பெயிண்ட்டு பெயிண்ட்டு பெயிண்ட் அடித்து கொடுக்கறது நாங்கள்.
ஆமா ஆமா.
ஆசான் வந்து எங்களை செய்ய சொன்னாங்க. இதை மாதிரி செய்ய தெரியுமான்னாங்க. தெரியும்னு நாங்கள் செய்திருக்கோம்.
இது வந்து ஒரு இசைக்கருவி. நம்ம இந்த இந்த ஜாடி மாதிரி அமைப்புல இருக்கு.
பாட்டு கச்சேரிக்கு
இதுல வந்து தோலை வந்து இங்க முனையில கட்டிடுறாங்க. கட்டிட்டு இது ஒரு இசைக்கருவி. இது இதை மாதிரி இப்ப செய்யறதுக்கு அம்மா வந்து இது மாதிரி ரெண்டு செஞ்சிருக்காங்க. இந்த பக்கம் அடைச்சிருக்காங்க, சின்ன ஓட்டை இருக்கு. இது வந்து இந்த மண் இது பாத்திரத்துல இது இசைக்கருவி. தோலை வந்து டைட்டா இழுத்து கட்டிருக்காங்க. அம்மா வந்து செஞ்சிருக்காங்க. இது மாதிரி ரெண்டு செஞ்சிருக்காங்க இப்ப.
அதே மாதிரி இதை கட்டணும்.
ஆமா, இது வளர்த்திட்டு இருக்காங்க இதை செஞ்சு. நம்ம வந்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகால திருவெண்காட்டுல இருக்கோம். இந்த திருவெண்காடு புதன் ஸ்தலன்ற அந்த கோயிலுக்கு ரொம்ப அருகாமையில தான் இருக்கும். இது வந்து ஒரு சரபோஜி தெருன்னு இந்த தெரு பேரு. இதுல வந்து நமக்கு வந்து கிட்டு ஐயா மரபு அறக்கட்டளையில இருக்கும். அதுல வந்து நம்ம பட்டினத்தார் பயிலகம், அதாவது இது வந்து இந்த குயவர் தொழிலெல்லாம் செய்யறது, அதாவது பானை சட்டி இதெல்லாம் செய்ய இங்க நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இல்லை இந்தியாவில் எந்த முறையிலேருந்து வேணாலும் இந்த இடத்துல நம்ம தொடர்பு கொண்டுட்டு இங்க வந்தோம்னா இங்கேயே தங்க வச்சு நமக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லாம இந்த சட்டி பானை உண்டியல் எல்லாமே நம்ம அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாமே ஐயா ரெண்டு பேரும் ஐயா கணவன் மனைவியா இவங்க வந்து சொல்லித்தராங்க. வார நாட்கள் எல்லா நாட்களையும் சொல்லித்தராங்க. காலையில 8 மணிலேருந்து ஈவினிங் வந்து ஒரு சாயங்காலம் 4 மணி வரைக்கும் சொல்லித்தராங்க. இவங்க வந்து பரம்பரையா அந்த தொழிலை வந்து இந்த பகுதியில் செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து குழந்தைகளுக்கு இது வந்து பரவணும் அப்படின்ற நோக்கத்துல, இந்த மரபு விஷயங்கள் பரவணுன்ற நோக்கத்துல இந்த பயிலரங்கத்துல இங்க வந்து இப்ப இது வந்து கற்றுக் கொடுக்கப்படுது. இது வந்து தேவைப்படுறவங்க இது தொடர்பு என்ன நாங்கள் கீழே போடுறோம். ஐயா பேர் வந்து ஜெயராமன், இவங்க பேர் ஜானகி அம்மா. இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இதை வந்து குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கத்துறாங்க. நீங்க வந்து இதை வந்து கத்துக்கிட்டு பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.